மல்லிகைப்பூவை கனவுல பார்த்தா என்ன பலன், அதை பற்றிய தெளிவான விளக்க வீடியோ தான் இது. மல்லிகைப்பூவு இந்த மாதிரி மொட்டாக பார்க்குறக்கே ரொம்ப பளிச்சுன்னு அழகாக அதை யாராவது நமக்கு கொடுக்குற மாதிரி கனவு கண்டோம்னா நமக்கு வந்து நல்ல பண வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு கூட அதை எடுத்துக்கலாம். நல்ல நேரம் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் அவங்க கிட்ட நம்மக்கிட்ட மல்லிகைப்பூ கொடுக்குறாங்க, அந்த மல்லிகைப்பூவை நம்ம வாங்கும்போது தவறி கீழே விழுந்துடுறது, இல்லை அந்த மல்லிகைப்பூ வேறு யாராவது வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாலும் அதை நம்ம அனுபவிக்க முடியலை அப்படின்ற மாதிரி அர்த்தமாயிடும். நம்ம வாங்கக்கூடிய மல்லிகைப்பூ பளிச்சுன்னு நல்ல மொட்டாக இருந்தால் அது வந்து நம்மளோட அதிர்ஷ்ட நேரம். சப்போஸ் யாராவது மல்லிகைப்பூ நமக்கு கொடுக்கும்போது அந்த மல்லிகைப்பூவே வாடி போயிருந்துச்சுன்னா அது நமக்கு கஷ்டத்தோட அறிகுறின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் மல்லிகைப்பூ வாங்குற மாதிரி கனவுல பார்க்குறது ரொம்ப அதிர்ஷ்டமான கனவு தான். ஆனால் சில நேரங்களில் ஒரு கொடியில் வந்து நிறைய மல்லிகைப்பூ பூத்துருக்கு, நல்லா மலர்ந்துருக்கு, பார்க்க அழகாக இருக்குது, இதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நல்ல நேரத்தோட அறிகுறி தான். நம்ம செடி நிறைய பூக்களை பார்க்குறது ரொம்ப நல்லது. அது மல்லிகைப்பூ மட்டும் இல்லை, வேறு எந்த பூவாக இருந்தாலுமே அது நல்ல கனவு தான். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய கொடி இருக்கு இல்லையா, இது நல்ல கனவு. சில பேருக்கு எப்படி கனவு வரும்னா, கொடி நிறைய மல்லிகைப்பூ இருந்து காஞ்சு போயிருக்க மாதிரி, இல்லை கொடியே வாடி போன மாதிரி, அந்த மாதிரிலாம் கனவு பார்க்குறது கஷ்டத்தோட அறிகுறி தான். அதாவது பண வரவு வந்து ஏதோ தடைப்பட போகுது, நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, நிற்க போகிறதுக்கான அறிகுறி தான் அது. சில பேருக்கு கனவுல மல்லிகைப்பூ நிறைய கொட்டி கிடக்கு, அதை யாராவது உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதாவது மாலை தொடுக்கிற மாதிரி கனவு, அதை பார்க்குறதும் ரொம்ப நல்ல கனவு. சீக்கிரத்திலேயே அவங்க வீட்டில் ஏதாவது கல்யாணமாகாத பொண்ணுங்க இருந்தாங்கன்னா கல்யாண செய்தி வரும் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். இல்லை அந்த வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்றத முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய கனவாக தான் அது இருக்கும். மல்லிகை பூவையே மாலையாக கட்டி யாராவது உங்கள் கழுத்தில் போடுறதோ இல்லை உங்கள் கையில் கொடுக்குற மாதிரி கனவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல நிலமையில நீங்கள் இருக்க போகிறீங்கன்றதை உணர்த்தக்கூடிய கனவு. இதே இது மல்லிகைப்பூ மாலை நீங்கள் கையில் வச்சுருந்து அதை யாராவது வேறு யாருக்கா ரெண்டு பேருக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு கஷ்டத்தோட அறிகுறியாக இருக்கும். மல்லிகைப்பூ நிறைய கட்டி பார்க்கவே மொட்டு மல்லிகை அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்க மல்லிகைப்பூவை யாராவது ஒரு பெரியவங்க இல்லை சுமங்கலிகள் அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தலையில் வச்சு விட்ற மாதிரி கனவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல கனவு. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான காலம் சீக்கிரத்தில் வரப்போகுது அப்படின்றத உணர்த்தக்கூடிய கனவு. அந்த மல்லிகைப்பூ உங்கள் தலையில் வைக்கும் போதே கூடவே ஆபரணங்கள், பொன் பொருள் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து உங்கள் கழுத்தில் நகை நட்டு போடுற மாதிரி அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களோட எதிர்கால வாழ்க்கை வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய கனவு தான் அது. நம்ம மல்லிகைப்பூ வாங்கி நல்லா அதை மாலையாக தொடுத்து அந்த மாலையை கடவுளுக்கு போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், கடவுளோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கனவுகள்லாம் கூட ரொம்ப விசேஷமான கனவுகள் தான். மல்லிகை பூவையும் பார்க்குறோம், அதே நேரத்தில் அதே கனவுல நம்ம கடவுளையும் பார்க்குறோம் இல்லையா? அதனால நமக்கு வந்து எல்லாம் நடக்கிறது எல்லாமே கடவுள் அருளால் நல்லபடியாக நடக்கும். ஏதாவது வழக்கு சம்மந்தப்பட்ட கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழல் வரும். மல்லிகை பூவை வேறு யாராவது கை நிறையா வச்சுருந்தா கூட அதை பார்க்குறது உங்களுக்கு நல்ல கனவு தான்.